தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இன்றைய எனது நற்செய்தி அறிவிப்பு பதிவானது தவக்காலத்தில் முதல் நாளாகிய திருநீற்று புதனன்று முதல் வாசகத்தில் வாசிக்கப்பட்ட இறை வார்த்தைகளை கற்று அறிவிக்கும் பகுதியே எனது இன்றைய நாள் நற்செய்தி அறிவிப்பு பதிவு. யோவேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 12 முதல் 18 முடிய. ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ள.